Super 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 guys. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ஐயனார் துணையில் எல்லாருமே வந்துட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயனார் துணையில் பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து நல்லாவே மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லலாம். அந்த பொண்ணு வந்து நம்ம பல்லவன் வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டார். வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. நம்ம சோழன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாரு. இடையில பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணா வந்து பார்த்துட்டாரு. என்னடா நடக்குது, என்னடா பேசிகிட்டு இருக்க, என்னன்னே ஒன்றும் புரியலையே, என்னடா அந்த பொண்ணு லவ் யூன்லாம் பேசிகிட்டு இருக்கானா, இருண்ணா நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து எப்படியாவது வந்து நம்ம விலாவரியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ மெதுவாக வந்துட்டு சோழன் வந்து ஆரம்பிக்கிறார். இல்லைங்க நான் அப்படிலாம் பழகலை, நான் சும்மா தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து இல்லைங்க நான் வந்துட்டு நிறைய டைம் வந்து உங்களை வந்து பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் அப்போல்லாம் எதுவுமே பேசாமல் ஆ ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இப்படி பேசுனீங்கன்னா எப்படி, இதெல்லாம் வந்துட்டு நல்லாவா இருக்குது, நீங்களே சொல்லுங்கள். அப்போல்லாம் வந்துட்டு காயமா காயமான்னு பேசுவீங்களே, அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டிக்கு அப்புறம் எதுவுமே நீங்கள் வந்துட்டு பேசலை, இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வந்துட்டு நீங்கள் உங்கள் கூட பேசாமல் இருக்கவே முடியல, நீங்கள் தயவு செஞ்சு பேசுங்க. இல்லை நான் சொல்கிறேன், நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், நான் பொறுமையாக சொல்கிறேன், நீங்கள் இப்போ இருந்து இங்கேருந்து கிளம்புங்க, நான் இங்கேருந்துலாம் கிளம்ப முடியாது, நீங்கள் பேசணும்னு சொல்லுங்கள், வேணா நான் கிளம்புறேன், பார்த்துக்கலாம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சேரன் அண்ணா வந்து அங்கேருந்து வந்துட்டார். டேய் என்னடா நடந்துகிட்ருக்கு, என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ, புரியல, அந்த பொண்ணு என்ன லவ் யூன்லாம் பேசிகிட்டு இருக்கு. இல்லைம்மா இவனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் அண்ணா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து டைரெக்டாகவே சொல்லிட்டார். சோழனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிய பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சேரன் அண்ணா ஆமாம்மா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது உனக்கு தெரியாதா, இதெல்லாம் தெரிஞ்சு எப்படிம்மா நீ வந்துட்டு இவங்ககிட்ட அந்த லவ் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? இல்லைங்க இவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, இவங்ககிட்ட சிரித்து சிரித்து நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், ஆனால் இவருக்கு கல்யாணம் ஆனதே இவர் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லைங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிற, என்னடா சோழா இது நடந்துகிட்டு இருக்கு, என்னடா பண்ணிகிட்டு இருக்கே நீ, நான் ஏற்கனவே உங்ககிட்ட வந்து வார்ன் பண்ணல, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ரொம்ப தப்புடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் அண்ணா வந்து சோழனை வந்து போட்டு திட்டுறாரு. இதெல்லாம் வந்துட்டு நிலாவுக்கு தெரிஞ்சால் என்னடா ஆகும், என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் அண்ணன் வந்து சோழனை போட்டு திட்டிகிட்டு இருக்காரு. அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எனக்கு கல்யாணம் ஆனதே தெரியாது, கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் என்கிட்ட வந்துட்டு காயமா அந்தமா இந்தமான்னு பேசிகிட்டு இருந்தாங்க, லவ் இல்லாமலே இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க, இது ரொம்ப தப்பு இல்லைங்களா, என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுகுறாங்க. அழுதுட்டு அப்படியே அமைதியாக போகிறாங்க வெளியில். நம்ம அப்பா வந்துட்டு இடையில ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. என்னென்னா, என்ன போகிறப்ப சிரிச்சிட்டே போணுச்சு, வரப்போ அழுதுகிட்டே வருது, என்ன பண்ணிட்டானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கவுண்டர் கொடுக்குறாரு. அது நல்லா இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் கைஸ், கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, பெல் ஐக்கான் இருக்காது கிளிக் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்ம பல்லவன் வந்து நம்ம நிலாவுக்கு கால் பண்ணி பேசிட்டாரு, இந்த மாதிரி வந்து நடந்துச்சு, சரி அதெல்லாம் அதை பற்றிலாம் நமக்கு எனக்கு கவலை இல்லை, எனக்கு இங்கே வேலை இருக்குது, நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து கேட்கவே இல்லை, இதுக்கப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவனோட ஃபோன் வந்து நிலா வந்து அமைதியாக வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ்லேயே வந்துட்டு நிறைய டென்ஷன் இருந்ததுனால அப்படியே டக்குன்னு வந்து ஃபோனை வந்து வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பல்லவனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சுன்னு நம்ம அண்ணி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேரன் அண்ணா வந்து எப்போவுமே ஒரு நல்லவர் தான். அந்த பொண்ணு வந்துட்டு அப்படியே ஆட்டோவில் வந்து ஏற்றி நானே போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் ஊர் எங்கம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி போரூர் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் நான் ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன், சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் போய் இறக்கி விட போகிறாரு. நம்ம சோழன் வந்து பின்னாடியே ஓடி வராரு. ஓடி வந்து பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிக்கிறாரு. தேவையில்லாத வேலை தான் நம்ம சோழனுக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த பொண்ணு வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இந்தளவுக்கு சீரியஸாக எடுத்துப்பாங்க அப்படின்றது நம்ம சோழனுக்கும் தெரியாது. நான் யாரெல்லாம் நம்ம சேனல் பார்க்குறீங்களோ கீழே வந்து ரெட் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சோழன் இப்படி வந்து மாட்டினது கரெக்டாக தப்பான்னு அதுவும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம சேரனை வந்து எப்படியாவது வந்து சமாதானம் பண்ணி அந்த பொண்ணை வந்துட்டு சமாதானம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நோக்கத்திலே வந்துட்டு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம சோழனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி உட்காந்துட்டு இருக்கிறாரு. தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க கைஸ்.